சிவா திருச்சிற்றம்பலம். சைவ அன்பர்களே வணக்கம். ஆதிசங்கரரின் வைராக்கிய சதகத்தை ஒருவர் தமிழ்படுத்தி மிக அழகாக பாடியிருந்தார். சிவபெருமானை சரணடைவதே வாழ்க்கை, மூல முதலாகிய இறைவனை சரணடைவதுதான் நிலைவேறு என்று அவர் அதிலே சொல்லுகிறார். எச்சரிக்கை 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 மனிதனே, வச்ச செல்வம் வீடு வாசல் வளமனைகள் யாவையும் அன்னை தந்தை அன்பு மனைவி அருமை பிள்ளை யாவரும் உன்னை நம்பி வாழ்வதாக உரைக்கும் சுற்றம் யாவையும் உடலை விட்டு உயிர் பிரிந்து ஓடுகின்ற வேளையில் உடன் வந்து துணையாக ஓடியவர் வருவரோ. யாக்கை நிலையா வாழ்க்கையும் நிலையா, தீக்குள் மரமென தீர்ந்தொழி எல்லாம் நீர்க்குள் குமிழென நிலையா செல்வம். ஆக்குவன் அவனே அவனே காப்பான் போக்குவன் அவனே புகலிடம் அவனே உயிரென நினைவாய் உயிருக்கு துணையாய் உயிர்க்கு உயிராய் அயர்விலா உறவாய் அமைபவன் அவனே. சிவனே நிலையென சிவனே பொருளென தவமே அவன் இரு தாழ் சேர்வதென நினை நீ நெஞ்சே எச்சரிக்கை எச்சரிக்கை என்று பொருள்படும்படியாக இந்த வைராக்கிய சதகத்திலே அவர் குறிப்பிடுவதாக காட்டுவார்கள். இதை ஒரு அழகான கதையாக சொல்லுவார்கள். ஒரு காவல்காரன் வழக்கம் போல தப்பட்டை அடித்துக்கொண்டு நடுநிசியில் மகாஜனங்களே ஜாக்கிரதை ஜாக்கிரதை என்று கத்திக்கொண்டே போவான். ராஜாக்கள் காலத்திலே ஊரிலே எச்சரிக்கை செய்து நடுநிசியிலே இவ்வாறு செல்வது வழக்கம். ஒரு நாள் அவசரமாக அந்த காவல்காரன் வேறு ஒரு ஊருக்கு போக வேண்டியிருந்தது. ஆகவே அன்று இரவில் தன் வேலையை செய்யுமாறு தன் மகனிடம் சொல்லிவிட்டு அவன் சென்று விட்டான். அவன் மகனோ முன் ஜென்மத்தில் ஒரு வேதம் அறிந்த பண்டிதனாக இருந்தவன். எனவே பூர்வ ஜென்ம வாசனை ஞானம் இருந்தது. இரவில் அவன் தப்பட்டை அடித்துக்கொண்டு ஜாக்கிரதை சொல்லிக்கொண்டு தகப்பன் வேலையை செய்தான். அடுத்த நாள் ராஜாவே அந்த காவல்காரன் வீட்டு வாசலில் நின்றார். அந்த பையனை பார்க்கத்தான் வந்தார். ஐயோ, ராஜாவே வந்திருக்கிறார், பையன் பெரிய தவறு ஏதாவது செய்து விட்டானோ, அவனுக்கு கொடும் தண்டனையை கொடுத்து விடுவாரோ என்று காவல்காரன் நடுங்கினான். ஆனால் அந்த ராஜா அவனுக்கு பரிசு கொடுத்து கௌரவிக்க அல்லவா வந்தார்? எதற்காக? முதல் நாள் இரவு பையன் ஜாக்கிரதை ஜாக்கிரதை என்று அப்பாவைப் போல சும்மா கத்தி கொண்டு போகவில்லை. அவன் முன்ஜன்ம வாசனையால் சுலோகமாக சில வார்த்தைகள் சொன்னதுதான் மாறுவேடத்தில் இரவு வலம் வந்த ராஜாவை மயக்கியது. அந்த நீதி வாக்கியங்கள் என்ன தெரியுமா? ஸ்ரீ ஆதிசங்கர் அருளிய வைராக்கிய சதகத்தில் இந்த ஸ்லோகங்கள் அமைந்துள்ளன. மாதா நாஸ்தி பிதா நாஸ்தி நாஸ்தி பந்து சகோதரா அர்த்தம் நாஸ்தி கிரகம் நாஸ்தி தஸ்மாத் ஜாக்கிரதா ஜாக்கிரதா. அடே தூங்கு மூஞ்சி, விழித்து கொள்ளடா. அப்பாவும் நிரந்தரமில்லை, பெற்ற தாயும் நிரந்தரமில்லை, அண்ணன் தம்பியும் நிரந்தரமில்லை. காசும் பொய், வீடும் பொய், சொந்தமும் இல்லை, பந்தமும் இல்லை, காயமும் பொய், காற்றடைத்த பை. இதையெல்லாம் நம்பி ஏமாறாதே, உடனே விழித்துக்கொள். ஜாக்கிரதை ஜாக்கிரதை. ஜன்ம துக்கம் ஜரா துக்கம் ஜாயா துக்கம் புனபுன சம்சார சாகர துக்கம் தஸ்மாத் ஜாக்கிரதா ஜாக்கிரதா. பிறப்பே துன்பம், வயோதிகம் பரம துக்கம். இதன் இடையில் வாலிப காலங்களில் மாதரின் மோகத்தால் அடிக்கடி உண்டாகும் துன்பங்கள் மனத்தை மயக்கி இந்த சம்சாரக் கடலில் தள்ளிவிடும். வாழ்வே சோகம் மாயம். ஆகையால் மனிதனே விழித்துக்கொள், ஜாக்கிரதை ஜாக்கிரதை. காம குரோதஸ்ய லோபஸ்ய தேகே நிஷ்டந்தி தஸ்கரா ஞான ரத்னாபகாராய தஸ்மாத் ஜாக்கிரதா ஜாக்கிரதா. ஆசையும் பாசமும் கோபமும் பேராசையும் உன் உடம்பினுள்ளேயே குடியிருக்கும் கொள்ளைக்காரர்கள் அப்பா. உன்னுள்ளே இருக்கும் ஞானம் எனும் விலை மதிப்பில்லா மாணிக்கத்தை இவர்கள் திருடுபவர்கள். விளக்கு எடுத்துக்கொண்டு வெளியே திருடர்களை தேடாதே, உள்ளே உனக்குள்ளே ஒளிந்திருக்கும் அவர்களை தேடி துரத்து. விழித்துக்கொள், ஜாக்கிரதை ஜாக்கிரதை. ஆசாய பத்தியதே லோகே கர்மணா பகு சிந்தையா ஆயுட்ஷீணம் ந ஜனாதி தஸ்மாத் ஜாக்கிரதா ஜாக்கிரதா. ஆசையெல்லாம் தோசைதான் மனிதா. எதிர்பார்த்து ஏமாறுவதை வழக்கமாக கொண்டு அழிவதை சாஸ்வதம் என்று மனப்பால் குடிக்காதே. இதனால் உனது ஆயுள் நாளுக்கு நாள் குறைந்து வருவதை நீ அறிய மாட்டாய். விழித்து கொள்ள வேண்டாமா? சம்பத் ஸ்வப்பன சங்காஷ் யவ்வனம் குசுமோபம் வித்யத் சாஞ்சலம் ஆயுஷ்யம் தஸ்மாத் ஜாக்கிரதா ஜாக்கிரதா.
நம்முடைய சொத்துக்கள் எல்லாமே கனவில் கட்டிய மாளிகைகள் போலத்தானடா. இளமை வயதோ நேற்று மொட்டு, காலை மலர், மாலையில் வாடிப்போய் எரியும் பூவைப் போல் உதிர்ந்துவிடும். மின்னல் போல தோன்றி மறையும் இந்த வாழ்க்கை. ஆகையால் மனிதனே விழித்து கொள்ளடா, விழித்து கொள்ளடா என்று பொருள்படும் வடமொழி ஸ்லோகங்களை அந்த காவல்காரன் மகன் முழங்கினானாம். வாழ்க்கையின் உண்மைகளை ஒரு காவல்காரன் உருவிலே ஜாக்கிரதை ஜாக்கிரதை என்று மனிதர்களை எச்சரிப்பது போல அவன் சொன்ன வார்த்தைகள் ஆதிசங்கரர் அருளிய வைராக்கிய சதகம். நம்முடைய எல்லா சமயங்களும், குறிப்பாக சைவ சித்தாந்தம், இந்த உலகத்தை பொய் என்று உணர்ந்து ஆணவத்தை விட்டொழித்து, அதனால் வருகிற காம குரோத லோபங்களை விட்டொழித்து சிவபெருமானுடைய திருவடிகளை சேர்வதே நிலைபேறு பெறும் வழி என்று சைவஸ்தானம் சொல்லுகிற கருத்தைத்தான் மிக அழகான கவிதையாக இது சொல்லுகிறது இல்லையா? நன்றி, வணக்கம். நாளை சந்திப்போம். அன்புடன் சபா அருணாச்சலம்.